Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து மார்க்கெட் அப்டேட்ல என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு முக்கியமான விஷயங்கள்லாம் நிறையவே நடந்திருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் வந்து நாங்கள் லேட்டா வந்து மார்க்கெட் அப்டேட் கொடுக்குறோம். இன்னைக்கு தான் நம்ம வந்து அந்த பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு பதிலடி கொடுத்துருக்கோம். சிந்தூர் ஆப்ரேஷன் வந்து தொடங்கி நடந்திருக்கு. அந்த ஆப்ரேஷன் நடந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மார்க்கெட் அப்படியே இறங்குற மாதிரி பதற்றத்துல இறங்குச்சு. அப்புறம் திருப்பியும் அப்படியே ஏறி ஆஸ் யூஷுவல் வந்து என்ன பாயிண்ட்டோ அது அதே அதை அதோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. மார்க்கெட் வந்து இன்னும் எப்படி மூவ் ஆக போகுது, இன்னும் அடுத்து நம்ம நடவடிக்கை என்ன, பாகிஸ்தானோட நடவடிக்கை என்ன, இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு, பேசலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான சம்பவம் நம்ம இந்தியால வந்து நடந்திருக்கு சார், அந்த சிந்தூர் ஆப்ரேஷன். ஸோ இதுக்கப்புறம் வந்து மார்க்கெட் கொஞ்சம் இறங்குது, அப்புறம் திருப்பி ரெக்கவரி கொடுத்துருச்சு. ஸோ இதோட ரியாக்ஷன் அப்படின்றது இன்னும் வந்து இப்போ அடுத்த வ- வர வர நாள்ல இன்னும் வியாழன் வெள்ளி இதுல ஏதாவது காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்ல மார்க்கெட் அதோட வேலையை அது பாட்டுன்னு செய்யும் அப்படின்ற மாதிரி இருக்குமா சார்?
ம் பொதுவாக மார்க்கெட்டு அது வேலையை அப்படியே செய்யணும்னு விட்டுற முடியாது.
ம்.
ஏன் அப்படின்னு சொன்னால் மார்க்கெட் அது வேலையை செய்யும். அது வேலையை செய்யும் அப்படின்னா இந்த விஷயத்தெல்லாம் உள்ளடக்கி தான் வேலையை செய்யும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியா எடுத்திருக்கிற இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்றது ஒரு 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 தொடக்கம் அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். இது அப்படியே போயிடுமா அப்படின்னா இப்போதைக்கு அப்படி போயிடுமான்னு சொல்ல முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பாகிஸ்தான் வந்து அவங்களோட நாட்டு மக்களுக்கு அவங்களுக்கு ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி ஏதாவது ரிட்டாலியேட்டரி மெஷர் அப்படின்றத அவங்க ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பண்ணிக்கிட்டே இருக்கவும் செய்வாங்க அப்படின்றதும் அது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றது இப்போ தெரியாது. ஸோ அதனால நம்ம கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இது அப்படியே போயிடும்னு சொல்லி விட்டுற முடியாது. ஸோ இப்போ ஏன் வந்து market actually speaking Pakistan market அஞ்சு பர்சன்டேஜ் கிராஷ் ஆயிடுச்சு ஸ்டாக் மார்க்கெட்டு. இப்போ நம்ம மார்க்கெட் வந்து ஹோல்ட் பண்ணுது அந்த இடத்த, பெருசாக விழாமல் ஏறக்குறைய அதே இடத்துலயே ஏறக்குறைய இருக்குது. ஒரு முப்பத்தி நாலு பாயிண்ட்டு அப்படின்றது இப்போதைக்கு அது நகர்ந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே சமயம் முப்பத்தி நாலு பாயிண்ட் அப்படின்றது ப்ளஸ்ல முடிஞ்சிருக்கிறதுன்றது ரொம்ப பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். ஆனால் இன்னைக்கு ஒரு கேப் டவுனில் தான் மார்க்கெட் ஓப்பன் ஆனதை நம்ம பார்க்குறோம். ஸோ மார்க்கெட் வீக்காக தான் ஓப்பன் ஆச்சு. வீக்காக ஓப்பன் ஆன பிறகு என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிக்கப் ஆயிடுச்சு. அங்கேருந்து மார்க்கெட்டு மெல்ல மெல்ல மேல் நோக்கி ஏற ஆரம்பிச்சதை நம்ம பார்த்தோம். ஸோ இந்த ஏற்றம் அப்படின்றது இப்போதைக்கு ஓகே நடந்திருக்கு, இது தொடர்ந்து இது வந்து நிகழுமா அப்படின்றத நம்ம ஒரு கேள்விக்குறியிடம் தான் பார்க்கணும். பட் இப்போதைக்கு த நம்ம மார்க்கெட்டு ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு மட்டும் சொல்லலாம். அதுக்கு முக்கியமான காரணம் எஃப்ஐஐஸ் தான், ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ். அவங்க தொடர்ந்து வாங்குதலை வந்து நிகழ்த்திக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். அதனால தான் மார்க்கெட் வந்து இப்போ தாக்கு பிடிச்சிட்டு இருக்கிறதா நம்ம எடுத்துக்கணும்.
Okay sir. So இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ இந்தியா வந்து அந்த எக்கனாமி இதுல வந்து அஹ், ஜப்பானை பின்னுக்கு தள்ளி நாலாவது இடத்துக்கு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் பார்த்தேன். ஸோ இது வந்து நமக்கு பங்கு சந்தைக்கும் நம்ம இந்தியன் எக்கனாமிக்கும் எந்த அளவுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான நியூஸ்? அப்ப நம்ம இந்தியா வந்து நல்லா முன்னேறிட்டு போயிட்டு இருக்கா, அப்ப எக்கனாமிக் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுதா எப்படி சார்?
அது உண்மைதான். அது இப்போ நம்மளுடைய எக்கானமி வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வளர எக்கானமியாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த வளர்ச்சி அப்படின்றது பங்கு சந்தைக்கு வந்து எப்பயுமே சாதகமான ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்போ உலக அந்த பொருளாதார சைஸில் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஏற்கனவே வந்து யூஎஸ் அப்படின்றது இப்போ மேலே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். யூஎஸ், சைனா, அது பிறகு இப்போ ஜெர்மனி, அந்த மாதிரி ஜப்பான், இந்த வரிசையில் இப்போ இந்தியா அஞ்சாவது இடத்துல இருந்தது. அது வந்து இப்போ என்ன ஆயிடுச்சு, கொஞ்சம் வந்து முன்னுக்கு, அதாவது அவங்க வளர்ச்சி குறைந்தாலும் சரி நம்ம வளர்ச்சி கூடினாலும் நம்ம வந்து மே ஒரு ஒரு படி வந்து மேலே வந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ நம்ம ப்ரௌடாக சொல்லிக்கலாம், இந்தியா வந்து fourth largest economy in the world அப்படின்றது சாதகமான விஷயமா அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சாதகமான விஷயம். பங்கு சந்தைக்கு அது எந்த விதத்தில் உத்வேகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லும்போது பங்கு சந்தைக்கு ஓவராலாக it is a good thing இல்லையா? எஃப்ஐஎஸ்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது ஓகே, ஸோ நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற இடம் சரியான ஒரு இடம் தான் அப்படின்னு அவங்க நினைக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்தியா இருக்குது அப்படின்றது முக்கியமான விஷயம். அப்போ இந்தியா வந்து வளர்ச்சி பணி வளர்ச்சியினுடைய பாதையில இருக்கு அப்படின்னு ஒரு தகவல் அப்படின்றது கண்டிப்பாக வந்து நிறைய ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் அட்ராக்ட் பண்ணும். அது வந்து இந்தியாவுடைய பங்கு சந்தைக்கு சாதகமான விஷயமா கண்டிப்பா எடுத்துக்கலாம்.
Okay sir. இப்போ இப்போ ரிசல்ட் வந்துட்டு இருக்க ரிசல்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சா, இல்ல இன்னும் வந்துகிட்டு இருக்கா? ரிசல்ட்டோட நிலவரங்கள் எப்படி போயிட்டு இருக்கு சார்?
ஸோ ரிசல்ட்ஸ் எல்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கு. தொடர்ந்து இன்னும் முடியாது அது. ஏன்னா இப்போதான் வந்து அந்த கியூ ஃபோர்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இப்போ இந்த மூணு மாதத்தோட வந்து இப்போ ஏப்ரல் இப்போ நல்லா கொட்டிக்கிட்டே இருந்தாங்க, நிறைய பேர் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா நாலாயிரம் கம்பெனி முடியணும் இல்லையா? ஸோ தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது இன்னும் இந்த மே மாதம் முழுக்க கூட தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதே சமயம் அந்த ரிசல்ட்ஸ் வர்றது அப்படின்றது நமக்கு கொஞ்சம் மிக்ஸ்டாக தான் இருக்குது. அதாவது எல்லாமே சூப்பர் டூப்பர்னு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. வங்கித்துறை சூப்பராக இருந்துச்சு, அதில் வந்து நல்லாவே ஹெச்டிஎஃப்சி பேங்க், ஐசிஐசிஐ பேங்க்லாம் சிறப்பான ஒரு ரிசல்ட்டை காட்டின அதே நேரம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கொட்டாக் மஹிந்திரா பேங்க் வந்து ஸ்லிப் ஆயிடுச்சு. ஸோ அதனுடைய லாபம் வந்து குறைஞ்சி போச்சு. லாபம் குறைஞ்சதுக்கான காரணம் அந்த வார கடனுக்கு அதிகமான அளவு அவங்க ப்ரொவிஷன் கொடுத்தது அப்படின்றது ஒரு தகவலாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ கியூ ஃபோர் ரிசல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வந்துகிட்டு இருக்க தகவலில் ஆட்டோ இப்போ பேங்கிங் செக்டருக்கு சாதகமாக ஓரளவுக்கு சொல்லலாம், ஐடிக்கு பாதகமாக இருக்கிறதா சொல்லலாம். பட் ஆட்டோமொபைல் மிக்ஸ்டாக இருக்குது, சிலதுக்கு வந்து சாதகமாகவும் சிலதுக்கு பாதகமாக இருக்குது. அதே சமயம் ஆட்டோக்கு சேல்ஸ் நம்பர் அப்படின்றதெல்லாம் இப்போ வெளியாகிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து ஓரளவுக்கு இப்போ த்ரீ பர்சன்ட் க்ரோத் இருக்கிற மாதிரி, ஏன்னா சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறதா ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ அது வந்து ஆட்டோமொபைல் செக்டாருக்கு இப்போ ஒரு வலிமை கொடுக்குது. அப்போ வர காலத்தில் ஆட்டோ செக்டார் வந்து நல்லா வளர்ச்சி பெறுன்ற ஒரு எதிர்பார்ப்பை கொடுத்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ மற்றபடி ஓவராலாக ஹெவி வெயிட்ஸ்ன்னு பார்க்கும்போது ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஒரு நல்ல லாபத்தை காட்டினாங்க. அதனால் அது ஒரு வலிமையான ஒரு ஏற்றத்தை தொடர்ந்து சந்தையினுடைய ஏற்றத்துக்கு முக்கியமான காரணமே நம்ம ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தான் சொல்லணும். அது மிகப்பெரிய ஒரு வலிமையான ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அங்கங்கே ஒவ்வொரு நிறுவனங்கள் அப்படின்னு வந்து தனித்தனியாக வரக்கூடிய நிறுவனங்களை ஒரு சிலது ஓரளவுக்கு லாபத்தை காட்டியிருக்கு. இப்போ பேடிஎம்லாம் வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதனுடைய லாபம் வந்து இல்லை, நஷ்டம் வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கதா நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இப்போ லைனாக க ரிசல்ட்ஸ்ன்னு பார்க்கும்போது கோல் இந்தியா சில முக்கியமான நிறுவனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல லாபத்தை காட்டியிருக்கிறாங்க. ஆனால் ஸ்டேட் பேங்க் எதிர்பார்த்த அளவுக்கு லாபத்தை காட்டலை அப்படின்றதும் ஒரு குறையாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரி ஒரு மிக்ஸ்டாக தான் வந்துட்டு இருக்கு. பட் ஓவராலா அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவுடைய பொருளாதாரம் அப்படின்றது உலக பொருளாதாரத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது இன்னும் ஒரு வலிமையான நிலைமையில தான், அதாவது ஒப்பீட்டின் அடிப்படையில் நம்ம வளர்ச்சியின் அடிப்படையில் வந்து குறைஞ்சிட்டோம் அப்படின்றது ஒரு உண்மைதான். எதிர்பார்த்த ஒரு வளர்ச்சி இப்போ ஆறு புள்ளி அஞ்சு ஆறு புள்ளி ஏழு இப்படிலாம் எஸ்டிமேட் போட்ட இடத்துல இப்போ எங்கே வரும் ஆறு புள்ளி ஒரு சதவீதம் ஆறு சதவீதம் இந்த மாதிரி ஜிடிபியில் நம்ம நடப்பு நிதியாண்டு, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு முடியுன்றதான் எதிர்பார்ப்பா இருக்குது. அதனால எதிர்பார்த்ததை விட குறைவான வளர்ச்சின்றதை நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும்.
ஓகே சார், இப்போ செக்டார்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு சார் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம்? இப்போ மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் அப்படின்னு எப்படி போனாலும் இப்போ வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. இருபத்தி நாலை வந்து கிராஸ் ப அதாவது உடைக்காம திருப்பி அப்படியே கொஞ்சம் அப்படியே இருபத்தஞ்சு நோக்கி தான் போயிட்டு இருக்கு. செக்டார்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாம் நல்லா பூஸ்டப்ல தான் இருக்கா, இல்லை வந்து ஏற்ற இறக்கத்தோட இருக்கா?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு நிலவரம் பிரகாரம் பார்க்கும்போது பேங்கிங் செக்டார்ல வந்து ஒரு ஒரு இறக்கம் வந்தது. அது வந்து ஒரு வீக்னஸை காட்டுறதா நம்ம பார்த்தோம். ஸோ அந்த வீக்னஸ் அப்படின்றது ஒரு வேளை தொடரலாமோ அப்படின்ற ஒரு அச்சம் கூட இருக்கு பேங்கிங் செக்டாரை பொறுத்த வரைக்கும். அப்போ பேங்கிங் செக்டார் கொஞ்சம் வீக் ஆச்சு அப்படின்னா அது நிஃப்டியை கூட ஓரளவுக்கு பாதிக்கும்ன்றதையும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். இருந்தாலும் இன்னைக்கு கொஞ்சம் தேத்தி கீத்தி அதை நிறுத்தி வச்சிருக்காங்க. அதுக்கு பொலிட்டிக்கல் காரணமும் இருக்கலாமோ அப்படின்னு இன்னொரு கோணத்திலையும் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. பட் இருந்தாலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சேல்ஸ் நம்பரின் அடிப்படையில் நிஃப்டி ஆட்டோ சூப்பர் டூப்பரா மேலே போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ வலிமையான ஒரு ஏற்றம் அப்படின்றது ஆட்டோ செக்டார்ல இருந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த வலிமையான ஏற்றம் அப்படின்றது கன்சியூமர் டியூரபிள்லையும் இப்போ தொடர்ந்துட்டு இருக்குதுன்னு பார்க்குறோம். ஃபைனான்சியல் செக்டார்ஸ் அப்படின்றதும் ஓரளவுக்கு இப்போ குறிப்பாக நம்ம பஜாஜ் ஃபைனான்ஸு இதெல்லாம் இன்னைக்கு சூப்பராகவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. அதனால ஃபைனான்சியல் செக்டர் என்பிஎஃப்சி கம்பெனிஸ் எல்லாமே சிறப்பான ஒரு ஏற்றத்தில் இருக்கிறத பார்க்குறோம். அதெல்லாம் தாண்டி அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஸ்மால் கேப் அப்படின்றது எல்லாமே ஒரு வலிமையான ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ ஒட்டுமொத்த சந்தை ஓரளவுக்கு இந்த இறக்கத்தை தாக்கு பிடிச்சி நிற்கிது. ஸ்மால் கேப் அப்படின்ற கேட்டகரி பார்க்கும்போது ஒரு வலிமையான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கிறது ஒரு சாதகமான அம்சமாக நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே சார், ஸோ ஓவராலாக மார்க்கெட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ இன்னும் இந்த தாக்கம் அப்படின்றது இன்னும் இந்த ரெண்டு மூணு நாள்ல வேற எப்படி எதிரொலிக்க போகுது அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும். சார், அடுத்து நம்மளோடது வந்து பேசிக் தானே சார் வருது?
ஆமாம், வர சண்டே அன்னைக்கு பேசிக்ஸ் ஆஃப் ஸ்டாக் மார்க்கெட் பயிற்சி வகுப்பு இருக்குது. தமிழில் தான் இருக்குது. காலையில் சண்டே ஞாயிற்றுக்கிழமைன்றதால எல்லாருமே பங்கு பெறலாம். காலையில் ஒன்பது மணிக்கு ஆரம்பித்து ஒன்றரை மணி வரைக்கும் நடக்கும். ஸோ எல்லாருமே தங்களுடைய உறவினர்கள், நண்பர்களுக்கு இதை ரெஃபர் பண்ணலாம். ஸோ அந்த பங்கு சந்தையில் நம்ம படித்து தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே வர்றது நல்லதுன்றதுனால எல்லாருமே கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ப்ரோக்ராமை ஒரு சிறிய ஃபீஸில் வச்சு நம்ம ஆரம்பிக்கிறோம்.
Okay sir. So இந்த பேசிக் கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இமிடியட்டா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. பேசிக் தானே, நமக்கு தான் ப பங்குச்சந்தையை பத்தி எல்லாமே தெரியுமே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. பட் ஆனா அது பேசிக் மட்டும் இல்ல, அது பேசிக்னு பேர் தான் இருக்கு. உள்ள வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு அதுல கத்துக்கிறதுக்கு. அதனால என்ன கத்துக்கணும் அப்படின்றதெல்லாம் நீங்க வந்து கிளாஸ் அட்டன் பண்ணாதான் உங்களுக்கு புரியும். எவ்வளோ விஷயங்கள் நம்ம, ஆஹா நம்ம இத்தனை வருஷமா இருக்கோம், ஆனா வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்ட்டு சில விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இமிடியட்டா நீங்க வந்து ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.